வணக்கம். முருகன் கோவில் மயிலம்.
ஏய், சுருமா. ஏய், அவங்க கூப்பிடு. என்னடா? ஏடா? ஓடுறான்பா. படியாத ஓடுறாங்க. குரங்கு, குரங்கு, குரங்கு.
இன்று எங்கு விஜயம்? மயிலம், மயிலம் முருகன் கோயில். மயிலம் முருகன் கோயில் ஐயா, மயிலம் முருகன் கோயில். ரவிக்குமார். மயிலம் முருகன் கோயில் திண்டிவனம் பக்கத்திலே உள்ளது மயிலம். ஆமாம் ஆமாம், இன்று மயிலம். அப்படியே ஒரு ரவுண்டு அடிக்க வேண்டியதுதான். 22, 23 திருப்பதி.
ஆஞ்சநேயர் பகவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார் ஐயா. ஆஞ்சநேயர் பகவான். இதான் மயிலம், ஒரு பெரிய சிறிய மலை ஐயா. முருகரை பார்க்க வந்தால் அனுமார் தரிசனம் கொடுக்கிறார். ஆமாம், முருகரை பார்க்க வந்தால் அனுமார் தரிசனம் கொடுக்கிறார். இன்னொரு 5 நிமிடம் நேரலை போட்டுட்டேன். அப்புறம் உள்ளே சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு இன்னொரு கோயிலை காட்டுகிறேன். சிக்னல் வந்தால் பரவாயில்லை.
நடை திறந்து விட்டார்களா? ஆ, திறந்தாச்சு ஐயா. இதெல்லாம் எனக்கு பிடிக்கும். அந்த ஓவியம்லாம் நல்லா, சிலைகள் அதெல்லாம் சிறப்பாக இது பாருங்கள். நீங்கள் செல்லும் போது மொத்த கோயில்களை விட சிக்னல் அருமையாக உள்ளது. அப்படியா? வணக்கம் வணக்கம் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். இது எந்த ஊர் ஐயா? மயிலம், மயிலம், மயிலம் முருகன் கோவில், தமிழ் கடவுள் மயிலம், திண்டிவனம் பக்கத்தில் இருக்கிறது. எங்கள் ஊர்லேருந்து ஒரு 30-20 கிலோமீட்டர். அதான் தெரியும், தெரியவில்லை. நேரம் கிடைக்கின்ற போதெல்லாம் கிராமம், எங்கள் பிறந்த ஊர், எங்கள் அம்மா பிறந்த ஊர், எல்லா ஊருக்கும் ரவுண்டு. ஞாயிறு ஆனாலும் எங்கேயாவது ரவுண்டு அடிக்க வேண்டியது தான். இது ஒரு சிறிய மலை மீது இருக்கிறது. ஒரு சித்தருக்கு முருகன் மயில் வடிவமாக காட்சி தந்தால் இது மயிலம் என்று சொல்கிறார்கள் ஐயா. மயில் வடிவாக காட்சி தந்ததால் இது மயிலம் என்று சொல்கிறார்கள். சிறப்பானதொரு காலை பொழுதிலே இது கோயிலை சுட்டி காட்டுகிறேன். உள்ளேலாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதே ஒரு 10 நிமிடங்கள் நேரலை போட்டுவிட்டு சாமி தரிசனம் செய்துவிட்டு அதன் பிறகு நாம் உரையாற்றலாம். வணக்கம் வணக்கம் வணக்கம். இதான் நம்ம கோயில்கள். இப்படியே தமிழுக்காக அர்ப்பணித்தவர் முருகர். சித்தர்களுக்கெல்லாம் சித்தர். சிறப்பு. சித்தருக்கெல்லாம் சித்தர். வணக்கம் வணக்கம். காலை வணக்கம். இது எந்த உங்கள் ஊர் ஐயா? இல்லை இல்லை, எங்கள் ஊர் பக்கத்தில்.
அப்படியா? இது ஏன்னா மலை மேல் இருப்பதால் கொஞ்சம் சிக்னல் நன்றாக இருக்கு. இதானே ஐயா மடம். இங்கே சித்தர் பீடம் இருக்குது உள்ளார. சித்தர் பீடம் இருக்கிறது. சரி ஐயா, உள்ளே செல்கிறேன். அதன் பிறகு அடுத்த கோயிலில் இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே காட்டுறேன். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஆகவே கோபுரத்தை நன்றாக பாருங்கள் ஐயா. நான் பிறகு இன்னொரு கோயிலை காட்டுகிறேன். சிறப்பு ஐயா, வணக்கம்.